நான் உங்கள் திலிப்பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை நம்ம என்ன பொருள் பிரித்து பார்த்தோன்னா Amazon பேசிக் அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்துருந்தோம். Mobile stand, wall mount mobile holder வந்து பார்த்துருந்தோம். அதுக்கான பரிசு வந்து இப்போ வந்து கொடுக்க போகிறோம். இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து காரு கார்த்தி ட்வின்ஸ், இன்னொன்று வந்து கரண் ஆனந்த்ராஜ் வந்து ஹார்ட்டின் மட்டும் போட்டு விட்டுருக்காரு. அவங்க சொன்னதை வந்து அவர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணல. அடுத்தது வந்து பிரேமா குமாரி. அவ்வளோதான் மக்களே. இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே பேர் தான். இல்லை, நாலு பேர் கூட கமெண்ட் பண்ணல. ம் இந்த மக்களே ரெண்டு ரெண்டு பேரை வந்து எழுதியாச்சு. நல்லா குளிக்கிடலாம். ம் எடு சார். ரெண்டுத்தையும் ஏன்டா எடுக்கிற?
ரெண்டாக புட்டு கொடுக்கலாம்ல.
பாதி உடச்சி கொடுத்துடலாமா? யாருக்கு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன்? வழக்கம் போல் ஒன்று ஒன்று வந்து சொல்லி யாருக்கு வந்திருக்கோன்ட்டு.
பிரேமகுமாரி தான் வந்திருக்கும்.
இல்லை, இந்த வாட்டி நீ வந்து தவறாக சொல்லிட்ட. இந்த வாட்டி வந்து காரு கார்த்தி ட்வின்ஸ் இவங்க தான் வந்திருக்கு. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. இந்த பொருளை வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கோம். இப்போ இது பரிசு வராதவங்க இந்த பொருள் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா இந்த காணொலியோட விளக்க வரைப்பட்டியில் வந்து அதுக்கான இணைப்பை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த அந்த பொருள் பற்றி மேலும் விவரம் வந்து தெரியும்னா அதுக்கு முன்னாடி போட்ட காணொலியில் போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் அது வந்து ஃபுல்லாக பிரித்து அதை சோதனை பண்ணி எப்படி இருக்கிறது நாங்கள் வந்து கருத்து வந்து சொல்லியிருக்கோம். அடுத்த வாரம் வேறு ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.